Christ நமக்காக பலியானார் என்பதற்கான ஒரு அடையாளம் வந்து சிலுவை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதாவது கிராஸ் is a symbol, அடையாளம் என்று சொல்லினா உங்களுக்கு தெரியும். அடையாளமாய் ஆண்டவர் பல காரியங்களை வேதத்தில் சொல்லி இருக்கிறார். அப்படி போலவே இந்த சிலுவை என்று சொல்லப்படுகிறதும் Christ நமக்காக அவர் பலியானார் என்கிறதற்கு அடையாளமாய் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம் என்பதை நீங்க மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப இந்த அடையாளம் என்று சொல்லும் பொழுது அடையாளத்திற்கு பாத்தீங்கன்னா அதிக முக்கியத்துவத்தை கொடுப்பது ஆபத்தானது. அடையாளத்திற்கு அதிக முக்கியத்துவத்தை நம்முடைய வாழ்க்கையில கொடுப்பது ஆபத்தானது. அப்ப சிலுவையில மரித்த இயேசு Christ வுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுப்பது மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது என்று சொல்லி நீங்க அறிந்து கொள்ளணும். ரெண்டு வசனங்களை, ஏன்னா சிலுவை நம்மளை வந்து ரட்சிக்க முடியாது. சிலுவையில் நமக்காக பாடுபட்ட இயேசு Christ மட்டுமே நம்மளை ரட்சிக்க முடியும். அப்ப இரண்டு காரியங்கள் எப்படி அடையாளம் ஆபத்தானது என்று சொல்லி வேதத்திலிருந்து நான் சொல்லிவிடுகிறேன் சுருக்கமாய். மோசே உண்டாக்கினதான வெண்கல சர்ப்பத்தை குறித்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எண்ணாகமத்துல இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நாலுல இருந்து ஒன்பது உள்ள வசனங்களில நீங்கள் போய் பார்க்கும் பொழுது ஒரு காரியத்தை அந்த இடத்துல நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் இஸ்ரவேல் தேசத்துக்கு முன்பாக பிரவேசிப்பதற்கு முன்பாக அவர்களை ஆண்டவர் நடத்தி வருகிற அந்த நாட்களிலேயே அவர்கள் ஆண்டவருக்கு முன்பாகவும் மோசேக்கு முன்பாகவும் அவர்கள் முறுமுறுக்கிறவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். அந்த வேளையில ஆண்டவர் அவர்கள் மத்தியில கொள்ளி சர்ப்பங்களை அவர் அனுப்பினார் என்று சொல்லி அந்த வசனங்களில வாசிக்கிறோம். அப்ப அவர்கள் முறையிட்ட பொழுது ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்தார். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு வெண்கல சர்ப்பத்தை நீ உண்டு பண்ணி அதை வந்து என்ன பண்ணணும், ஒரு கம்பத்திலே நீர் வைக்க வேண்டும். யாராவது அப்படி கடிக்கப்பட்டார்கள், பாதிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் அதை நோக்கி பார்க்கும் பொழுது நான் அவர்களுக்கு விடுதலையை கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களோடு கூட பேசியிருந்தார். இருபத்தி ஓராம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனம், ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாய் பேசி, நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினதென்ன, இங்கே அப்பமும் இல்லை தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதிற்கு வெறுப்பாய் இருக்கிறது என்றார்கள். இதை வைத்து நான் உங்களுக்கு நிறைய செய்தியெல்லாம் கொடுக்கலாம். ஆனா பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கள் எதை அற்பமாய் எண்ணினார்கள்னா, அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த மன்னாவை அவர்கள் அற்பமாய் எண்ணினார்கள். பதினோராம் அதிகாரத்துல நீங்க போய் வாசிப்பீர்கள் சொன்னால் அவர்களுக்கு அந்த மன்னா என்பது சலித்து போனதாய் அவர்களுக்கு காணப்பட்டது. இந்த இடத்துல வெறுப்பாகவே மாறிவிட்டதாம். அப்ப இது வந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியமாய் மாறினபடினாலே, அவருக்கு விரோதமாய் முறுமுறுத்தபடினாலே அவர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை அவர்களுக்குள்ளே அனுப்பினார். பாருங்க, இது வந்து ஒரு அடையாளமான காரியம் என்று சொல்லி இயேசு Christ பின்னாட்களில் அதை குறித்து அவர் விளக்கி இருந்தார். என்னன்னா, யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல, இந்த கம்பம் சிலுவையையும் அந்த வெண்கல சர்ப்பம் பின்னாட்களிலே Christ மனுக்குலத்தின் பாவங்களுக்காக தூக்கப்படுவார் என்பதற்கான அடையாளமாக அது காணப்பட்டது. யாராவது இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை Christ வை தவிர யார் சொல்லியிருந்தாலும் நம்மளால் என்ன பண்ண முடியாது, நம்ம நம்ப முடியாது, ஏற்றுக்கொண்டிருக்க முடியாது. ஒரு அப்போஸ்தலனே பேசியிருந்தார். ஆனால் Christ வே சொல்றாரு, அந்நாட்களிலே காணப்பட்டதான அந்த கம்பமும் வெண்கல சர்ப்பமும் அது சிலுவையையும் தான் அந்த சிலுவையிலே உயர்த்தப்பட போகிறதற்கு ஒரு அடையாளமாகவும் காணப்பட்டது என்று சொல்லி அவர் சொல்லுகிறபடினாலே நம்ம நம்பிதான் ஆகணும். ஏன்னா அந்த வெண்கல சர்ப்பத்தை Christ வுக்கு என்ன பண்ண முடியாது, ஒப்பிட முடியாது. ஆனா சத்தியம் அதுதான். என்ன அப்படின்னு சொன்னா, அவர் நமக்காக பாவமானார், நமக்காக சாபமானார் என்கிறதை குறிக்கிற வார்த்தையாய். அப்ப மனுஷகுமாரன் அப்படி உயர்த்தப்படவில்லை என்று சொன்னால் நமக்கு வந்து மீட்பு உண்டாயிருக்காது, இந்த உலகத்துக்கு ஒரு மோட்சம் அல்லது ஒரு வழி பிறந்திருக்காது. நாமும் இந்த நாளில வந்து கிறிஸ்தவர் என்று சொல்லி அமர்ந்திருக்க முடியாது. ஆனால் இந்த அடையாளமான இந்த காரியம் பின்னாட்களில் எப்படியாய் மாறினது என்று சொன்னால், இவர்கள் வனாந்திரத்திலே காணப்படும் பொழுது ஆண்டவர் ஏற்படுத்தின ஒரு காரியம். ஆனால் இவர்கள் கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசித்து அந்த தேசம் இஸ்ரவேல் என்று சொல்லி மாற்றப்பட்டு, அதற்கு பின்பாக எசேக்கியாவினுடைய ராஜாவினுடைய நாட்கள், அதாவது ஆல்மோஸ்ட் இந்த ராஜ்யமே இப்ப என்ன பண்ணும்போது உடைந்து சிதற போகிற அந்த நாட்கள். அதுக்கப்புறம் மனாசே இன்னும் சில ராஜாக்களோட தேசம் என்ன பண்ணும்போது இவர்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் காரியங்களை செய்தபடினாலே ஆண்டவர் தேசத்தை என்ன பண்ண போறாரு, சிறையிருப்புகளை அனுப்ப போறாரு. அந்த நாட்களுக்கு முன்பாக நடந்த ஒரு காரியம் பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நாலாவது வசனம். ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு நாலு.
அவன் மேடைகளை அகற்றி.
அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான். அந்நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள். அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டான். பாருங்க, அடையாளமாய் ஆண்டவர் ஏற்படுத்தின ஒரு காரியத்தை அதோட அது முடிஞ்சு போச்சு. ஆனால் அதை எத்தனையோ வருஷங்களாய் நூற்றாண்டுகளாக அந்த ஜனங்கள் வைத்து என்ன பண்ணாங்களா, அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள். அதை ஒரு நல்ல ராஜா எழும்பின போது என்ன பண்ணா, அந்த அடையாளத்தை உடைத்து போட்டான் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். அடுத்த இரண்டாவது ஒரு சம்பவம், கிதியோன் என்கிறதான ஒரு நியாயாதிபதி ஏபோத் என்கிறதான ஒரு காரியத்தை அவன் பொன்னினாலே உருவாக்கினான். நியாயாதிபதிகள் எட்டு இருபத்தி ஏழு அப்படியே வாசிக்கிறோம். நியாயாதிபதிகள் எட்டு இருபத்தி ஏழு, அதனால் கிதியோன் ஒரு ஏபோத்தை உண்டாக்கி அதை தன் ஊரான ஓப்ராவிலே வைத்தான். இஸ்ரவேலர் எல்லாரும் அதை பின்பற்றி சோரம் போனார்கள். அது கிதியோனுக்கும் அவன் வீட்டாருக்கும் கண்ணியாயிற்று. இதுவும் பாத்தீங்கன்னா இவர்கள் சோரம் போகிறதற்காக இதை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லியோ தூபம் காட்ட வேண்டும் என்று சொல்லியோ அவன் ஏற்படுத்தவில்லை. ஆனால் அதற்கு பின்பு வந்ததான அந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்க, அதற்கு ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுத்து அது பரிசுத்தம் என்று சொல்லி எண்ணி என்ன பண்ணாங்க, அதற்கு அதை பின்பற்றுகிறவர்களாக அவர்கள் மாறும். அடையாளத்தை பின்பற்றும் பொழுது அது விக்கிரக ஆராதனையாய மாறிவிடுகிறது மாத்திரமல்ல, அது சோரமார்க்கமாய் ஜனங்களை கொண்டு போகும். அதனால அடையாளம் என்பது தவறல்ல. ஆனால் அடையாளத்திற்கு அதிக முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கும் பொழுது அது தவறாய் மாறிவிடும். இயேசு சிலுவையிலே தூக்கப்பட்டார் என்பது உண்மை. நம்முடைய போக்கஸ் யார் மேலதான் இருக்கணும்? இயேசுவின் மேல. சிலுவையிலே தூக்கப்பட்டு நமக்காய் பலியாகி மரித்து உயிரோடு எழுந்த இயேசு Christ வின் மேலதான் நம்முடைய போக்கஸ் காணப்பட வேண்டும் என்கிறதற்காக இந்த காரியத்தை சொல்லுகிறேன்.